பெங்களூர்,
பெங்களூர், பெங்களூர்,
பெங்களூர். நேற்று உனக்கு உத்தரவு வந்துருச்சு. ஆ வாய்டா தம்பிங்க வா, கையில் விட்டு வா. தமிழ் தெரியாது. ஆ நாடு கடன்பட்டு வீடெல்லாம் விற்கணும்னு சொன்னிய, வித்தாச்சா?
ஆமாம் சாமி. இன்னும் இல்லை.
என்னைக்கு விற்க போற?
நீங்கள் ஜனவரி பிப்ரவரி மார்ச்
கால் ஒன்று விற்று தரேன் போ.
அது வந்துன்னு இருக்கு. ஆனால் 70 தான் கேட்குறாங்க. இவங்க 90 சொல்கிறாங்க.
90 வேண்டாம், 86 85 முடியும் போ.
85. அப்புறம் பிஸ்னஸ் காசு அதுவும் நடக்க மாட்டேங்குது.
இந்தா 85 லட்சத்துக்கு முடிச்சு தரணும்.
சரி,
முடிச்சு தரேன். அடுத்து உன்னுடைய பிஸ்னஸ் வெற்றியாக நடக்கும். 2 வண்டி இப்போ வாங்கி விற்றுக்கா போ. கிங் கருப்பசாமிக்கு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்த பெண்ணடியாள் வாமா. யாரெல்லாம் வந்தீங்க?
நானும் பசங்க வீட்டுக்காரர்.
ஆ காலில் விட்டுவாங்க. முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கண்ணமோ சந்தித்த வேளை வரலாம். உட்காருடா. ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
எல்லாமே
எத்தனை மொழி தெரியும்? அமைதி.
பேச சொல்லு
எத்தனை லாங்குவேஜஸ் தெரியும்?
சாமி. 8 சாமி.
ஓகே. என்ன வேண்டும் உங்களுக்கு இப்போ?
சாமி, நம்மளுக்கு பசங்க நல்லா படிக்கணும், வீட்டில் வந்து சுகசாந்தி நிம்மதியாக இருக்கணும்
ஒரு பிள்ளை IAS படித்து வரும், ஒரு பிள்ளை சினிஃபீல்டுற ஒரு உயர்ந்த டெக்னீஷியன் பொறுப்பில் இருக்கும். சரியா? இப்போதைக்கு உன்னுடைய வீட்டில் கொஞ்சம் பொருளாதார வருமானங்கள் போதாத மன வருத்தங்கள் இருக்குது. அதையெல்லாம் தீர்த்து சரி பண்ணி தரேன், கடன்களை தீர்த்து தரேன். வேறு என்ன வேணும்?
சாமி. எனக்கு வேலை 5 மாசமாக வேலை கிடைக்க மாட்டேங்குது
இந்தா இந்த மாதத்தில் உனக்கு முயற்சி பண்ணி வெற்றியாக நடந்துடும். டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே கிடைக்கும். புண்ணியமாயிரு.
சாமி வீட்டில் எதுவும் செய்வன எதுனா இருக்கா சாமி?
செய்வனை அல்ல, கிரக கோளாறான தீய ஆவிகள் நடமாட்டம் இருக்கு. பக்கத்தில் வா.
சாமி. அப்போ என் தம்பிக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா?
தம்பி கல்யாணத்தை பற்றி பௌர்ணமிக்கு பேசலாம். பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாருங்கள் போங்க. கருப்பசாமிக்கு கோர்ட்டுக்கு போகுது குதிரை. நீதிமன்றத்தில் யாருக்கும் வழக்கு வச்சிருக்கலா பெங்களூரில்? அரே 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 விடு வட்டு.
ஆசீர்வாதம்.
ஆ நேற்று நீங்கள் வந்தீங்களா?
ஆமாம், நீங்கள் அனுப்பிட்டீங்க.
எப்படி அனுப்புனேன்? உத்தரவு இல்லை.
நாளைக்கு வாங்கன்ட்டீங்க.
ஓ சரி, நல்லா இருடா. என்ன நீதிமன்றத்தில் வழக்கு உங்களுக்கு?
வியாபார தொந்தரவு.
கால் வந்துட்டு வாங்க.
பக்கத்தில் வரலாம். 6 வருஷ காலங்களாகவே உங்களுக்கு தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் பண நஷ்டமும் உடல்நிலை கோளாறுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு வேற எதுவும் மாறுபாடுகள் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள் எல்லைக்குள்ளே போய் பார்த்தா முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு. அந்த சாமியுடைய நடமாட்டம் அந்த பகுதியில் இருக்குது. அது ஒரு பக்கம். இப்போ இந்த நீதிமன்ற வழக்கையும் வெற்றியாக்கி உங்கள் தொழிலையும் வளமாக்கி தரேன்.
வேலைக்கு ஆளாமேன் சாமி.
இந்த 3 பேர் வருவாங்க. இப்போ 3 பேர் வருவாங்க. பிடிச்சிக்கா போய்க்கா. கருப்பசாமிக்கு திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தவங்க யாரு? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவங்க. ஓ, உன் தம்பிக்கு கேட்டேன். ஓகே, முடிஞ்சு போச்சு. ஓடு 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 ஓடு. நீங்கள் பெங்களூரா?
TN 84 AZ 22
உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. வாமா,
2254 வண்டியை கொஞ்சம் உடனே டிரைவர் மாற்றி விடுங்க.
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. ஓ சரி ஓ சரியா, கால் வந்துட்டு வா.
TN 37 C D 8730 இந்த வண்டியை டிரைவர் வந்து கொஞ்சம் மாற்றி விடணும்.
ஓ சரி ஓ சரி. கண்ணை முடிக்கா, கும்பிட்டுக்கா. உன் வீட்டுக்கு மறுபுறத்தில் போய் பார்த்தேன், நாகம் குடியிருக்கிற தேவதைகள் இருக்குதம்மா. இருக்கா? அங்கெல்லாம் சுத்தி ஆதியாம் பிரதான சாலைக்கு போன மரத்தடியில என் தங்கை மாறி ஒருவள் இருப்பாளம்மா. இருக்காளா? கால் வந்துட்டு வா. கூறி வந்த குறியினிலே எனக்கு குறைபாடு செய்வன கோளாறால என் உடம்பு இப்படி ஆகுச்சா? சில இடத்துல கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்களே, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு சந்தேக நிவர்த்தியாக்கணும் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. செய்வனைகள் எதுவுமே நடக்கவில்லை. உன்னுடைய சம்பந்தம் கலந்த வழிகளில் இருக்கின்ற பகைகளை வைத்து நீ அப்படி பயந்து கொண்டாய். நீயாக ஒரு முடிவெடுத்து விட்டாய். அது முற்றிலும் தவறானது. அப்படி யார் அந்த பாதகத்தை செய்யவில்லை. இது இயல்பான நோயின் குறை. சுக்கிரன் சனியை பார்த்தால், சனி பகவான் சுக்கிரனை பார்த்தால் உடம்பில் இப்படி பீடை வருவது இயற்கை. அந்த நிலைகளிலிருந்து மாற்றி செம்மையா வள வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
பாத்ரூம் வெளியே பாத்ரூம் போகிறது இல்லை சாமி.
கண்ணை மூடு, மூடிக்கா, திறந்து கொள். எஸ், இன்னையிலிருந்து அந்த குறை நீங்கும். நல்லாயிருவார். போயிட்டு வா, வெற்றி அடைவாய். சென்று வா.
சாமி, எங்கள் வீட்டில் எதிர் வீட்டில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க
எதிர்விட்ட பார்க்காத கதவை அடைச்சிக்க வேண்டியதான்.
கதவு வச்சாலும் இது எதுனா ஒன்று தூக்கி போட்டாங்க.
ஒன்றும் கிடையாது, போ, நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக இரு. கோயில் படத்தை வாங்கிட்டு போ, ஓடு, சரியாக போயிடும்.
சரி சார்.
கர்மசாமிக்கு கல்யாண விஷயமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? அடுத்தடி கல்யாணத்தை பற்றியே பேசுதேன். யாருக்கு அது? உங்கள் வீட்டில் கல்யாணமா? வாங்க. நந்தன நந்தன கோபாலா நவநீத சோதரா கோபாலா. பெருமாள் கோயில் எங்க இருக்கு?
இருக்குது.
சரி உட்காருங்க. உன் தங்கச்சிக்கு இருக்கக்கூடிய தார தோஷத்தை நீக்கி கல்யாணத்தை நடத்தி வச்சிருந்தேன்.
ஆமாம், ஏன்னா லக்னத்துலேயும் இதுக்கும் சனியும் செவ்வாய் பார்க்கறது அது
அதனால யாரை எடுத்தாலும் இது சரி வராது, இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லியே பலனை சொல்லி ஒதுக்கிட்டாங்கோ.
அதுதான் உங்களுக்கு கால்
அதுக்கு மாற்றத்தை உருவாக்கி தெளிவு பண்ணி தரேன். காலையில் என்னையே பார்த்துட்டு போ.
வேலை விஷயம், வேலை
வேலை ஜனவரி மாதம் கிடைச்சிரும். போ, நல்லா
ஓடிட்டு இருக்குது, அது தூக்கிடுவாங்களா இல்லையா?
செம்மையாக நடக்கும்டா, கவலைப்படாத, தடைகளை நீக்கி தரேன். கண்களை மூடு. ஆ ஓகே, நல்லா இருப்போம்.
எதுவும் போகாது, வேலை எதுவும் போகாது.
ஓகே. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? ஆ சரி. ஞான வாழ்க்கையா எனக்கு இல்லற வாழ்க்கையா? கால் வந்துட்டு வாடா ராஜா. இன்னைக்கு எடுத்த கேள்வி இது, நேற்று முந்தானத்து வந்த கேள்வி இல்லை. ஞானக்கள் சில காலங்கள் தியானம் இருந்து கொண்டிருந்தேன். அந்த தியானத்தை பற்றி என்னிடம் சொல்லும் பொழுது அது இப்படி பயனுள்ளது என்பதை விளக்கியதில் கிடைத்த ஒரு சிறு அறிகுறி தான் உனக்கு இந்த விஷயம். இதற்காக இல்லற வாழ்க்கையை துறந்து ஞான வாழ்க்கைக்கு போகலாம்னா அந்த பிறவி பயன் உனக்கு இப்போதைக்கு இல்லை. 59 வயதுக்கு பிறகுதான் இருக்கு. அதுவரை உனக்கு இல்லற வாழ்க்கையை கொடுத்து பிள்ளை குட்டிகளோட வாழ வைக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. கால் வந்துட்டு வா. ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்பா ஆத்தா சொல்றது உன் காத்துலேயே ஏற மாட்டுக்க. என்ன காரணம்? ஆ ஆ ஒருதலை பட்சமான பாசம், அதுதான் காரணம். கால் வந்துட்டு வா. காற்று சும்மா குடைதம் நினைச்சீங்களோ நீங்க வரலாம். இந்தா, இனிய வாழ்க்கை அமையும், இறை ஞானமும் உனக்கு கிடைக்கும். என்னாலும் என் துணையும் அன்பும் உன்னாளில் உண்டு. வாழ்க. நீ கால் வந்துட்டு வா. மனம் குழம்பி இருக்க, என்னென்னு தெரிஞ்சுக்கிறேன். ஓ ஓ ஓ, என்ன ஓடுற? ஏ பேமோல என்ன ஓடுற?
ஏரோப்ளேன் சத்தம் கேக்கு.
இங்கே தான் வேலை பார்க்குறேன்.
ஆ, வெளிநாட்டிலையா ஏர்போர்ட்லையா?
இங்கே தான் வேலை பார்க்குறேன். இங்கே பெங்களூர் ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறேன்.
கால் வந்துட்டு வா.
வெளிநாடு போகலான்னு
அதான் திடீர்னு ஏர்போர்ட் சத்தம் கேட்டுச்சே. சரி, ஒரு சவுண்டு கொடுத்து பார்ப்போம். டிங் டாங் டிங் டாங் டிங் டாங் டிங் டாங். உட்கார். வெளிநாடு சம்பந்தமான ஒரு எதிர்பார்ப்பான அழைப்பு உன்னை தேடி வருகிறது. அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஈன்றோர்களில் ஒருவருடைய ஆரோக்கியம் ஆயுள் சம்பந்தமாக ஒரு கவலை உன் உள்ளத்தில் ஓடுகிறது. அதில் தெளிவு நடக்கும். அதனால் உனக்கு தொழிலையும் தந்து வெளிநாட்டு யோகத்தையும் தந்து செல்வத்தை தாரேன். வேற என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை.
இந்தாடா பணத்தை அள்ளி தந்திருக்கேன், ஏன்டா கவலைப்படுறேன்? வாடாங்க, உன் கடன் தீரும், செல்வம் பெருகும். ஓடு மகனே, போ, சென்று வென்று ஆனந்தத்துடன் வா. சேலம்,
சேலம் மக்களாக சேலம்.
சேலத்து மாம்பழமே, சின்ன கடை ரஞ்சிதமே, சின்ன கடை ரஞ்சிதமே. பெங்களூர் அவ்வளோதான் அன்னைக்கு.
அம்மா அம்மா ஒரே வண்டி,
பரவாயில்ல பரவாயில்ல, இருங்க, பிறகு கூப்பிட்றேன். பிறகு உத்தரவு உண்டுனா பார்ப்போம், இல்லைன்னா பிறகு பார்ப்போம்.
ஒரே வண்டியில வந்து.
ஒரே வண்டியில் வந்துடும். எப்போ ஏற மாட்டாங்களோ இங்கே சொல்லாட்ட, நான் சொல்லணும்னா அந்த வண்டியில் ஏற மாட்டாங்களோ உங்கள் அம்மா.
இல்ல.
ஏ சேலம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறை இருக்குன்னு கேட்டு வந்தவங்க பெண்ணடியாள். குழந்தைக்கு என்னடா செய்து? நெல்லு, கூப்பிடுறேன், ஒன்றும் செய்யாது, பயப்படாத. அங்கே நின்று உள்ளே போகாத. நில்ல, இது யாரு? நில்லு நில்லு. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன், நற்கதி அருள்வாயம்மா தேவி. கற்பகவல்லினின் வலி ரொம்ப வலிக்கும்.
அது ரொம்ப வலிக்குது, தூக்கமே போக
இந்தா இப்போ பார், என்னையே கவனிச்சுக்கா. கையை தூக்கு, நல்லா தூக்கு, இனிமே வலிக்கவே செய்யாத. ரெண்டு கையும் தூக்கு, அங்கே போய் தூக்கி கும்பிட்டு வா. Tongue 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 tongue. சுவாமியே! ஆ, சாமி கையை மேலே தூக்கி கும்பிடு. சரி, இந்தா வா. இது வாதமும் இல்லை, நரம்பியல் பிணியும் அல்ல. சவ்வுல ஒரு சின்ன தேய்வு, சரியாயிரும், வெற்றியாகும். ஆனந்தமா வா, வெற்றி ஆகிட்டேன், போயிட்டு வா.
கேஸ் ஒன்று நடந்தது, நடந்துட்டு
கால் வந்துட்டு வா.
இது யாரு? அப்படியா? இவளுக்கு செருப்பு இருக்கா உங்க வீட்டில்? செருப்பு இருக்கா உங்க வீட்டில்? எப்படி செருப்பெல்லாம் வச்சிருக்கியா? யார் இவா வச்சிருக்காளா? நீ ஒன்று வாங்கி இவ்வளோ அடிச்சிட வேண்டியதானே? சரி வேணாம், நோ பார்த்துருவோம். கல் வா வா. அலங்கார சின்னம் அலை போல மின்னும் துள்ளி விழும் கொடியிடையாள் துவண்டு விழும் விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. உங்க அம்மாவுக்கு மனசுக்கு சரியில்லையா, உடம்புக்கு சரியில்லையா?
கால்
காலுக்கும் சரியில்லை, மனசுக்கும் சரியில்லை.
உடம்பு.
ஏன் மனசுக்கு சரியில்லை?
எங்கள் வீட்டில் யாருக்குமே சரி.
வா. உன் வீட்டு வம்சத்தில் 3 தலைமுறையாக பெண்களுக்கு எழுதப்பட்ட விதியோ வருத்தத்துக்குரிய விதிகள். கூடியிருக்கும் கணவருக்கும் பெண்ணுக்கும் அடிக்கடி மனப்போராட்டமும் நிம்மதியற்ற குறைபாடுகளும் நடந்து கொண்டிருக்கும். அதில் உன் தாயாரும் ஒருவள், அவளுடன் பிறந்தவர்களும் ஒருவர்கள். இப்பொழுது உங்கள் அம்மாவுக்கு உன்னை பற்றி சதா காலகட்டமும் கவலையும் சிந்தனையும் அதிகம். உன்னுடைய நடைமுறை சம்பந்தமாக அவளுக்கு ஆராய்ச்சி அதிகம். உனக்கு கிரகங்களும் ஏற்கனவே சரியில்லை. அதனால் உன் மனசையும் பக்குவப்படுத்தி ஒழுக்கமாக வாழ வச்சு தாரேன். உங்கள் அம்மாவுக்கு காலில் ஆப்ரேஷன் எதுவும் ஆகாது, வெற்றியாக்கி தெளிவாக்கி தந்துடுறேன். காலில் வந்துட்டு வா. அன்னை பார்வதி தேவியார் சொன்னது மாதிரி ஆதி அகிலத்தை ஆட்டி படைக்கின்ற ஆதி சிவன் முதல் அடிமட்ட மனிதர் வரை பெண்ணாக பிறப்பது பெருமையில்லை என்று உரைத்தேன்னு பார்வதி சொன்னான். அதை மாதிரி பெண்ணாக பிறப்பதில் பெருமை உண்டு, ஆனால் நடப்பதில் தான் சிறுமை வந்துவிடக்கூடாது என்பது ஒரு பயம். இந்தா உன் வாழ்க்கையை உயர்த்தி தாரேன், உங்கள் அம்மாவை காப்பாற்றி தாரேன், நல்லா இரு. செருப்பை பற்றி சிந்தனை செய்து கொள் போ.
அண்ணா வேலை.
உங்கள் அண்ணாவா? அண்ணா வேலைக்கு போயிடுவார், மகிழ்ச்சியாக இருப்பான். கால் வந்துட்டு வா. உன் பிள்ளையினுடைய ப்ராஸ்டேட்டில் ஒரு சின்ன மாற்றம், யூரின் டேங்க் சம்பந்தமான சுருங்கி விரித ஃபங்க்ஷனில் ஒரு குறை, இந்த ரெண்டும் இருக்குது. இதை சரியாக்கிடலாமான்னு பார்த்தேன். நிச்சயமாக சரியாகும்.
ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் சார்.
6 வயசுல 12 வருஷமா போராடி இருக்கிறாங்க கடவுளே.
ஒன்றும் கவலைப்படக்கூடாது.
இப்போ கிட்னி சுருங்கி போச்சுன்னு சொல்கிறாமா.
இல்லைடா, சுருங்கியது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ஃபங்க்ஷன் ஆக்கி விருத்தியாக வளர்ச்சியாக்கி தாரேன், வெற்றி உண்டு. முதல்ல விபூதியை வாங்குறீ, முதல்ல இந்த வெற்றி ஆகும்,
மாத்திரை கீத்திரை வைக்கிறேங்கிறாமா சாமி. மாத்திரை கீத்திரை மாத்திரைங்கிறான். அப்புறம் ரத்தமே 5 பாயிண்ட் தான் சாமி உடம்புல இருக்குது.
சரியாக நடக்கும், தைரியமாக இருக்கு, கிடைக்கும்.
கிட்னி வச்சுன்னு தள்ளி விட்டுட்டாங்க. முடியலைங்க சாமி.
அடுத்ததான் பேசணும் அதை பற்றி. இன்னைக்கு பேச்சு இவ்வளவுதான். கருப்பசாமிக்கு கடன் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. அண்ணாச்சி நீங்க இல்லை, கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? ஆ, என்னப்பா வேணும்? சரி, கடனை தீர்த்து தாரேன். உடல்நிலை சம்பந்தமாக பௌர்ணமிக்கு வரும்பொழுது உனக்கு வித்தியாசமான விடை தந்து காப்பாத்துறப்பா. நல்லா இருக்கு. விருதுநகர், விதுரு நகர் இல்ல, விருதுநகர்.
விருதுநகர் பக்தா, விருதுநகர்.
விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை. கால் வந்துட்டு வா. யார் அண்ணாச்சி? பெண்டடியாலே அங்கே கால் வந்துட்டு வா. யாருடா இது? கால் வந்துட்டு வா. உள்ள போச்சலே, உள்ள போச்சலே, உள்ள நில்லுங்க அண்ணாச்சி. எந்த ஊரு? ஜெய் பத்ரகாளி அம்மன், காளியம்மன் கோயில் இருக்கா உங்க வீட்டு பக்கத்தில்?
காளியம்மன் கோயில்.
இருக்காடா? உன் பையனை பற்றி உனக்கு சதா காலகட்டமும் கவலை. உடல், உள்ளம், உணர்வு, மனம் சம்பந்தமான பாதிப்பு இருக்குமோ என்ற ஒரு பயம் உன் மனதில் இருக்கிறது. கால் வந்துட்டு வா. வேற என்ன வேண்டும்?
என் மகனுக்கு நல்லபடியாக புத்தி வரணும், அவ்வளோதான்.
இந்தா, அவன் மனம் பக்குவப்படும், நோய் இல்லாமல் வாழ்வான்.
வாழணும்.
பணம் தாரேன், செல்வாக்கா இருப்பேன். இப்படி நல்லா இருவாம்மா, தைரியமா இரு, நல்லா இருக்கும்.
பொண்ணுக்கும் நல்லா இருக்கணும்.
போயிட்டோம், சந்தோஷம்.
படிப்பு போகணும்.
கல்வி கிடைச்சாச்சு, போங்க.
சரி.
கர்மசாமிக்கு தன் பிள்ளையின் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டு வந்தவங்க அண்ணா வாங்க. கணவன் மனைவி வாங்க. வழியை விடுங்க போல அவருக்கு. கால் வந்துட்டு வாங்க. அங்க கருப்ப வாரான் எங்க கருப்பசாமி, கர்மேகம் போல வாரான் கருப்பசாமி.